அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் பிரதமர் பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். பஹல்காம் தாக்குதல் என்பது மிக முக்கிய பிரச்சனை என்பதால் விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மேலும் பஹல்காம் தாக்குதலில் உளவுத்துறை தோல்வியடைந்து விட்டது என்பதை ஒன்றிய அரசே ஒத்துக்கொண்டுள்ளது என்றும் அவர் கூறியிருக்கக்கூடிய நிலையில் பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று மாநிலங்களவையில் 18 உறுப்பினர்கள் நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் 5000 அரசு பள்ளிகளை மூடுவது குறித்தும் எதிர்க்கட்சிகள் கொடுத்த நோட்டீஸ் மீது விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து கீழடி விவகாரத்தில் விவாதம் நடத்த வலியுறுத்தி மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். 982 பக்க கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடுவதில் ஒன்றிய அரசின் தாமதம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்றும் திமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். பால்முருகன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அது பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக இன்று வலியுறுத்தினார்கள். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது இரண்டு அவைகளையுமே 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. முதலில் மக்களவையில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது, பின்னர் மாநிலங்களவையிலும் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது. இரண்டு அவைகளிலுமே இது குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 18 கட்சிகள் மாநிலங்களவையில் பெஹல்காம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். பீகார் விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். அதே போன்று கீழடி விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று திமுக நோட்டீஸ் கொடுத்திருந்தது. இப்படி பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இதனை விவாதத்துக்கு எடுக்க மாநிலங்களவை தலைவர் அனுமதி மறுத்தார். அதே நேரத்தில் அரசு தரப்பில் ஒன்றிய அமைச்சர் JP Nadda பேசும்போது ஆபரேஷன் சிந்தூர் விவாதத்திற்கு வரும்போது இந்த விவகாரத்தையும் பேசலாம் என்று கூறினார். ஆனால் அதனை எதிர்க்கட்சிகள் ஏற்க மறுத்தனர். அப்போது பேசிய மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பெஹல்காம் தாக்குதல் என்பது மிக பெரிய உளவுத்துறை தோல்வி என்பதை குறிப்பிட்டார். இது குறித்து ஏற்கனவே அரசு தரப்பிலும் ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் அவர் குறிப்பிட்டார். ஆகவே பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து முக்கியமாக விவாதிக்க வேண்டும். இதனை தொடர்ந்து ஏற்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் தான் தான் போரை நிறுத்தியதாக கூறுகிறார். இது மிகப்பெரிய அவமானம் என்றும் கார்கே தெரிவித்தார். தொடர்ந்து அவருக்கு பேச அனுமதி மறுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக பிரதமர் பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து மாநிலங்களவை தற்போது 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதே விவகாரத்தில் ஏற்கனவே மக்களவையிலும் எதிர்க்கட்சிகள் பிரச்சனை எழுப்பினார்கள். congress, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் பஹல்காம் உள்ளிட்ட பிரச்சனைகளை விவாதிக்க வேண்டும் என்று குரல் எழுப்பினார்கள். நீண்ட நேரம் குரல் எழுப்பியும் அனுமதி மறுக்கப்பட்டது. பின்னர் அவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மாநிலங்களவை, மக்களவை இரண்டுமே இந்த மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கிய முதல் நாளன்றே தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு அவைகளும் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மார்ஷல்.
நன்றி பாலமுருகன், விரிவான விவரங்களை வழங்கியதற்கு.